இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிதா ஜனங்களை வழி நடத்தினார். அதற்கு பிறகு புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு வழி நடத்தினார், மரித்தார், அவருடைய ஊழியத்தை சீசர்கள் கையில் கொடுத்தார். அதற்கு பிறகு நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன்னு சொல்லி பரிசுத்த ஆவிய புதிய ஏற்பாட்டு சபைகளுக்கு அவருடைய மனவாட்டிகளை, ஆவிக்குரிய மனவாட்டிகளை, அவருடைய பிள்ளைகளை நடத்தும்படி பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் அவருடைய பிள்ளைகளுக்குள்ள எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது நமக்குள்ள வரக்கூடிய மாற்றங்கள் என்ன, அவர் எப்படி கிரியை செய்வார் அப்படின்னு ஒரு 7 காரியங்களை பார்க்க போகிறோம். முதலாவது அப்போஸ்தலர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்த பரிசுத்தாவிய தேவன் நமக்கு கொடுக்கும் பொழுது தேவனுடைய பிரதானமான முதலாவது நோக்கமே நாம் அவருக்கு சாட்சிகளா இருக்கணும் அப்படிங்கிறது தான். எப்படி சாட்சியா இருக்கிறது? அவருடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியை பெற்றவர்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அறியக்கூடிய பாத்திரங்களா இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ, பரிசுத்தமா, பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவர்களா, பிசாசுக்கு மேல அதிகாரம் உடையவர்களா, அவர் எப்படி இருந்தாரோ அதே போல அவருக்கு சாட்சிகளாய் வாழத்தான் பரிசுத்தாவியை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்குள்ள வரும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் நிகழும்? முதலாவது காரியம், ஒரு சாதாரணமான மனுஷன் வேற்று மனிதனா மாற முடியும். மண்ணுக்குரியவன் விண்ணுக்குரியவனா மாத்திரதான் இந்த பரிசுத்தாவியுடைய வேலை. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு முன்பாக அவர் சவுலா இருந்தார். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தவும் அடிக்கவும் கொலை செய்கிறதற்கு அவர் பிரதான ஆசாரியர்கள்ட்ட இருந்து கட்டளைகளையும் நிரூபங்களையும் வாங்கி கொண்டு தமஸ்குவுக்கு போனவர். கிறிஸ்தவர்களை எப்படியாவது அடிக்கணும், சிறையில் போடணும், அவங்கள துன்பப்படுத்தணும் அப்படிங்கிறத அவருடைய பிரதான நோக்கமாக இருந்துச்சு. ஸ்தேவானை கொலை செய்யும் பொழுது கூட அந்த கொலைக்கு சவுல் சம்மதம் தெரிவித்திருந்தான்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட மனுஷனை இயேசு சந்திக்கிறாரு. இயேசு சந்திச்சு இயேசுதான் தேவனுடைய குமாரன் என்பதை அவருக்கு அந்த சுவிசேஷத்தை அறிய வைக்கிறார். அதற்கு பிறகு பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலா இருந்து பவுலா தன்னை மாற்றிக்கொண்டார். கிறிஸ்தவர்களை கொலை செய்யணும்னு சொல்லி புறப்பட்ட அதே சவுல் தான் கிறிஸ்துவுக்காக மரிப்பதற்கும் அடையாளமா உபத்திரவமோ வியாகுலமோ பட்டயமோ நாச மோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு சொல்லி கிறிஸ்துவுக்காக வல்லமையான அற்புத அடையாளங்களோட ஊழியம் செய்தது மட்டுமல்ல, உபத்திரவங்களையும் பாடுகளை கூட பொறுமையோட கூட சகித்தார். பரிசுத்தாவி ஒரு மனிதனுக்குள்ள வரும் பொழுது அவர்கள் வேற்று மனிதர்களா தேவர்களை போல மாறுவாங்க. ரெண்டாவது காரியம் சந்தோஷம். பரிசுத்த வேதத்தை வாசிக்கலாம். ரோமர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமா இருக்கிறது. இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது உலகத்தினால் வரக்கூடிய சந்தோஷம் வேற, அது நிலை இல்லாதது, சொற்ப காலம் இருக்கும், உடனே போயிடும். ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற சந்தோஷம், அவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அளவு கடந்த சந்தோஷம், அவருடைய சந்தோஷமே நமக்கு கொடுக்கிறார். இந்த சந்தோஷம் ஒருபோது நம்மளை விட்டு போகவே போகாது. சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும்போது அந்த சந்தோஷம் இருக்கும், எதிர்மாறான சூழ்நிலை இருக்கும்போது துக்கம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும், அதாவது சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்கும் பொழுது கூட அந்த சந்தோஷம் தேவ பிள்ளைகளாகிய நம்மளை விட்டு போகவே போகாது. இதற்கு சாட்சியா சொல்லணும்னா அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தான் ஒரு அசுத்தாவிய குறி சொல்லுகிற ஆவியை உடைய பெண்ணுக்கு விடுதலை கொடுத்திருப்பார். அந்த ஆவியை துரத்தின உடனே அந்த பெண்ணை வைத்து குறி சொல்லுகிறதினால் சம்பாதித்து கொண்டிருந்த எஜமான்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை அப்போஸ்தலனாகிய பவுல் மேலையும் சீலா அவருடைய சீஷன் மேலையும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அடித்து துன்பப்படுத்தி வஸ்திரங்களையெல்லாம் கிழித்து சிறைச்சாலையில் அடித்து அவருடைய கால்களை தொழு மரத்தில் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு மனுஷன் தப்பு செஞ்சு சிறைச்சாலைக்கு போகிறதை யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவர் எந்த தப்புமே செய்யலை, ஒரு நன்மை செய்திருக்கிறார், ஒரு அசுத்த ஆவியுடைய பெண்ணை விடுவிச்சிருக்கிறாரு. ஆனால் அதனால பொய்யான குற்றச்சாட்டுகளை இவர் மேலே சுமத்தி காயப்படுத்தி 40க்கு 1 குறைய 39 முறை அடிக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள்ள பரிசுத்தாவியானவர் இருந்ததுனால குறை சொல்லவோ ஆண்டவரை விட்டு பின்வாங்கவோ செய்யாம ஜெபம் பண்ணி துதித்து பாடினார். இதை நீங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 23ல இருந்து 26 வரைக்கும் வாசிக்க முடியும். ஜெபம் பண்ணி பாடல்களை பாடி துதிக்கும் பொழுது தேவனே அந்த இடத்துல இறங்கி வந்து சிறைச்சாலையுடைய அஸ்திபாரங்கள் அசைந்து எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போச்சு. தேவஜனமே, பரிசுத்தாவியானவர் இருக்கும் பொழுது நம்ம இந்த உலகத்திற்கு உரியவர்களா அல்ல, பரலோகத்திற்கு உரியவர்களா தேவன் வேற்று காரியங்களை நமக்குள்ள மாற்றி விடுவார். நம்மளோட சிந்தனை, நம்மளோட செயல்கள் எல்லாமே மாறிடும்.
தேவ தூதர்களை போல தேவனுடைய பிள்ளைகளா மாறிடும். ரெண்டாவது சந்தோஷம். சூழ்நிலைகள் உலகமே நம்மளை எதிர்த்தாலும் நமக்குள்ள அவருடைய சந்தோஷம் நிலைத்திருக்கும். மூணாவது காரியம் சமாதானம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மரிப்பதற்கு முன்பாக அவருடைய சீசர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, பேதுருவாகட்டும் மற்ற அப்போஸ்தலர்களாகட்டும் பயப்படுறவங்களா இருந்தாங்க. பயப்படுகிறவர்கள், கோபப்படுகிறவர்கள், கோழைகளாக இருந்தாங்க. ஆனா அவர்களுக்குள்ள பெந்தகோஸ்தே நாள்ல பரிசுத்தாவியானவர் இறங்கின பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் பயந்து கொண்டிருந்தவர்கள் மிக பெரிய பராக்கிரமசாலியா மாறினாங்க. பேதுரு பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு பிரசங்கம் பண்ணுகிறார். 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகு 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அவர்களுடைய வாக்கு வல்லமை, தைரியத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ERODE மன்னன் யாக்கோபை சிறைப்பிடித்து கொண்டு போய் அவரை கொலை செய்து விடுகிறார். அதற்கு பிறகு பேதுருவையும் சிறைச்சாலையில வச்சுட்டாங்க. மறுநாள் காலமே மக்கள்கிட்ட கொண்டு வந்து விசாரிக்க வைக்கணும். யூதர்களுக்கு சம்மதமாக இருந்ததுன்னா பேதுருவை கொலை செய்யணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணப்பட்டது. ஆனா இந்த பேதுரு சிறைச்சாலையில ஆண்டவரை மறுதளிச்சாரா? இயேசு எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக மறுதளித்த அதே பேதுரு தான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு ஆண்டவரை மறுதளிக்கல, சபிக்கல, சத்தியம் பண்ணல. அதுவே மாறா, நாங்களே இயேசுவுக்கு சாட்சிகள், மனுஷருக்கு கீழ்ப்படிவதை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது உத்தமம்னு சொல்லி ஊழியம் செய்தார். சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் செய்த காரியம் அப்போஸ்தலர் 12:6 வாசிச்சா, சிறைச்சாலையில தூங்கி கொண்டிருப்பார். தேவஜனமே, இந்த மன சமாதானம் எப்படி? சிறைச்சாலையில் இருக்கிறோம், அடுத்த நாள் ஒருவேளை கொன்று போடலாம். இந்த சூழ்நிலையிலையும் அவருக்குள்ள தெய்வீக சமாதானத்தை பரிசுத்தாவியானவர் அளவில்லாம கொடுத்திருந்தார். நான்காவது காரியம் தெய்வீக ஞானம். இந்த உலகத்துடைய ஞானம் அற்பமானது. ஆனா பரிசுத்தாவி நமக்கு கொடுக்கக்கூடிய ஞானமோ இந்த உலகத்துல மற்ற மனிதர்களுக்கு இல்லாத ஞானத்தை, மற்றவர்களும் எதிர்பேசக்கூடாத ஞானத்தை தேவன் அந்த பரிசுத்தாவியான நமக்கு கொடுக்கிறார். வாசிக்கலாம். அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று. இந்த ஸ்தேவான் தேவனை பின்பற்றின ஒரு ஊழியர். ஆதி அப்போஸ்தல சபையில இருந்த பந்தி விசாரிப்பு செய்யக்கூடிய பரிசுத்தாவினால நிறைந்தவர். ஆனா இவர் பேசின ஞானத்தை எதிர்க்கிறதுக்கு அங்க இருந்த வேதபாரகர்னால முடியல, ஆசாரியர்கள்னால முடியல, வேதத்தை கற்று தேர்ந்த ஒருத்தர்னால கூட ஸ்தேவான் பேசின ஞானத்தை எதிர்த்து நிற்க முடியல. தேவஜனமே, பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது அளவு கடந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை சாத்தானுடைய ஞானமோ உலக ஞானமோ மேற்கொள்ள முடியாது. அடுத்த அடையாளம், இந்த பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள வந்தா வேற்று மனிதனா மாத்துறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு, சமாதானத்தை கொடுக்குறாரு, தெய்வீக ஞானத்தை கொடுக்குறாரு. அதே போல எல்லா சூழ்நிலைகளையும் ஜெபிக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு பல சபையில 20 வருஷமா போகிறோம், 30 வருஷமா போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெபிங்கன்னு ஒரு காரியத்தை குறித்து சொன்னால் அவங்களால ஜெபிக்க முடியாது. அது பெரிய பெரிய ஜெப கூட்டங்களாக இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் சரி. 30 வருஷம் சபைக்கு போகிறோம், 40 வருஷம் சபைக்கு போகிறோம், நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெபிக்க சொன்னால் அவங்களால ஜெபிக்க முடியாது. அல்லது வாழ்க்கையில் ஒரு பாடும் கஷ்டமும் வரும் பொழுது அவங்களால ஜெபிக்க முடியாமல் தடுமாறுவாங்க. ஆனால் இந்த பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது ஜெபிக்க வைப்பார். மத்தேயு புஸ்தகத்தில் இயேசு கிறிஸ்து சீசர்களை ஜெபிக்க சொல்றாரு. அவங்க தூங்கி வழியிறாங்க. ஆனால் பரிசுத்தாவியோட வல்லமை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகோ பேதுரு சொல்லுவார், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் போதிப்பதிலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். ஜெபிக்க வைப்பார். எல்லா சூழ்நிலையிலையும், கஷ்டமோ நஷ்டமோ உயர்வோ தாழ்வோ, நீங்க உயர்ந்திருக்கும் பொழுதும் ஜெபிப்பீங்க, தாழ்த்தப்பட்ட சூழ்நிலை வரும் பொழுதும் ஜெபிப்பீங்க. அந்த ஜெபத்தை உங்களை விட்டு பிரிக்க முடியாது. மற்றவர்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் நீங்க செய்கிற ஜெபத்துக்கும் முழுமையாக வேறுபாடு இருக்கும். அந்த ஜெபத்தை பிசாசினால தடை பண்ணவே முடியாது. அடுத்த அடையாளம், உலக ஆசை, உலக இச்சைகளை மேற்கொள்ள வைக்கும். பரிசுத்தாவியோட வல்லமை இல்லாத ஒரு மனிதனால உலக ஆசைகளை மேற்கொள்ள முடியாது. இன்னும் பண ஆசை, இன்னும் பதவி ஆசை, அதற்காக எதையும் அவங்க இழக்க தயாராக இருப்பாங்க. ஆனால் பரிசுத்தாவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள கிரியை செய்வாரானால் அவர்களை பாவத்தை செய்ய அவர் விட மாட்டார். அப்போஸ்தலர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்துல சீமோன் அப்படிங்கிற ஒரு மாய வித்தைக்காரனை குறித்து நம்ம வாசிப்போம். அந்த மாய வித்தைக்காரன் ரட்சிக்கப்படுகிறான். ஆனா பேதுரு மற்ற சீசர்கள் யார் தலை மேலெல்லாம் கை வைக்கிறாங்களோ அவங்க மேல பரிசுத்தாவியானவர் இறங்குகிறதை பார்த்த உடனே அந்த மாய வித்தைக்காரன் பணத்தை கொண்டு போய் பேதுருட்ட கொடுத்து, எனக்கும் இந்த மாதிரி வரம் வேணும், நான் யார் தலை மேலெல்லாம் கை வைக்கிறேனோ பரிசுத்தாவியானவர் இறங்கணும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். உடனே பேதுரு அவரை கடிந்து கொண்டு சிட்சித்து போதிப்பார். தேவஜனமே, எந்த இடத்துலையுமே பணத்துக்காகவோ உலகத்தின் காரியங்களுக்காகவோ சீசர்கள் அடிபணிஞ்சு போகவே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரு, ஆண்டவருக்காக கிறிஸ்துவுக்காக லாபமான அனைத்தையும் நான் நஷ்டமாக கருதுகிறேன். தேவஜனமே, பரிசுத்தாவின் நமக்குள்ள கிரியை செய்வாரானால் பணத்துக்காக, உலக பொருளுக்காக, இச்சைக்காக ஆண்டவரை விட்டுற மாட்டோம். அடுத்த ஏழாவது அடையாளம், சாத்தான மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே சாத்தானை துரத்திட முடியுமா அப்படின்னு சொன்னா, சாத்தானை துரத்துறதற்கு ரெண்டு முக்கியமான காரியம் வேணும். முதலாவது, நம்ம பாவத்துல இருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்து பரிசுத்தாவியோடைய அபிஷேகம் வல்லமை நமக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ரெண்டு காரியமும் சீசர்கள்ட்ட இருந்துச்சு, அப்போஸ்தலர்கள்ட்ட இருந்துச்சு. அந்த பரிசுத்தாவியோடைய வல்லமை பெற்றுக்கொள்ளும் பொழுது சாத்தான் நம்மளை எதிர்த்து நிற்க முடியாது, நம்ம போராட வேண்டிய அவசியமும் இருக்காது, எளிமையாக துரத்த முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்த அவருடைய நாட்கள்ல அநேகம் அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து பேதுருவை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பேதுருடைய நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் குணமாகும்படியா நிழல்ல கொண்டு வச்சாங்க.
அநேகர் அவங்களுடைய வஸ்திரத்தை எடுத்து வியாதிஸ்தர்கள் மேலே போட்டாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை பார்த்த அநேகர் ஒரு ஆசாரியனுடைய பிள்ளைகள், ஸ்கேவாவுடைய 7 குமாரர். அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி பிசாசு ஓட்டுறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. இயேசுவின் நாமத்தினால சாத்தானை துரத்துறதை பார்த்த அவங்க இது இவ்வளோ சிம்பிளாக இருக்குதே. அப்போஸ்தலனாகிய பவுல் பெரிய பெரிய மந்திர ஸ்லோகமெல்லாம் சொல்லலை, கடுமையான முயற்சிகள்லாம் எடுக்கலை. ஆனால் அவர் செய்தது என்ன? இயேசுவின் நாமத்தில் போன்னு சொல்கிறாரு, பிசாசு போயிடுது. இந்த மந்திரம் எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் போன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த அசுத்தாவி என்ன பண்ணிச்சுங்கிறத பார்க்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 15வது 16வது வசனம். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாக்கி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் அசுத்தாவியை விரட்டினாரு. இதை பார்த்த மற்றவங்களும் அசுத்தாவியை விரட்டினாங்க. ஆனா அவர்களால் முடிந்ததான் பார்த்தா இல்லை. ஏன்னா பரிசுத்தாவியானவர் அவர்களுக்குள்ள இல்லை. பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது இந்த 7 முக்கியமான அடையாளங்களையும் தேவன் 100க்கு 100 கிரியை செய்வார். சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை பரிசுத்தாவியானவர் வல்லமை இல்லாம பெற முடியாது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், பூமியின் கடைசி வரையும் எனக்கு சாட்சிகளா இருப்பீங்க நீங்க சொன்னீங்க. எப்படி சாட்சியா இருப்போம்னு சொல்லி 7 காரியங்களை நாங்க பார்த்தோம் ஆண்டவரே. அந்த 7 காரியங்களையும் மண்ணுக்குரியவர்களா இல்லை, விண்ணுக்குரியவர்களா நீங்க மாத்துறீங்க சுவாமி. அன்புள்ள ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்க அபிஷேகத்தை பெறாம இருக்கலாம், பரிசுத்தாவியுடைய கிருபைகளை பெறாம இருக்கலாம். ஒவ்வொருவரும் அப்போஸ்தலர்களை போல காத்திருந்து உபவாசம் பண்ணி ஜெபிக்கவும் பரிசுத்தாவியுடைய வல்லமை பெற்றுக்கொள்ளவும் இந்த உலகம் மாமிசம் பிசாச ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள சாட்சியா வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்தாவியை தேவன் நமக்கு முத்திரையாக கொடுத்திருக்கிறார். பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.